தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனம் பதினேழு. இரக்கமுள்ளோர் தம் செயலால் தாமே நன்மையடைவர். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளின் இறுதி வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இயேசுவின் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான இந்த மாதத்தின் வெள்ளிக்கிழமையில எம் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உம் திரு இருதயத்திற்கு பாதகாணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம். எங்களை முழுவதும் ஏற்றுக்கொள்ளும். இந்த மகிழத்திலுள்ள எல்லாரையும், அவர் எல்லா குடும்பங்களையும், ஒவ்வொருவரின் சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரை பொறுப்பெடுத்து நடத்தியருளும். உமது சித்தத்திற்கேற்ப நாங்கள் அடிபணிகின்றோம். எம்மை ஆசிர்வதித்தருளும். எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், உன் புகழ் அதிமிக மகிமைக்கே, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. ஆம் ஆண்டவரே, முச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உமக்கு நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இதோ உம் திரு இருதய நிழலில் இளைப்பாறும் பிள்ளைகளாக, மகளாக எங்கள் அனைவரையும் உம் திவ்ய இருதயத்திற்கு பாதகாணிக்கையாக்குகின்றோம். ஆம், உமது இருதயம் எங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் கடும் குடும்பத்திற்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து கொண்டிருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி எங்களை முழுவதும் உம் திரு இருதயத்திற்கு பாதகாணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம்.
ஆம் ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் உம்மை மகிமைப்படுத்துகின்ற, உம் இதயத்தை மகிமைப்படுத்துகின்ற இந்த மாதத்தில் இதோ நாங்கள் செய்த எங்களது பாவ பலவீனங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு வேண்டுகின்றோம். இரக்கமுள்ளோர் தம் செயலால் தாமே நன்மை அடைவர் என்ற வார்த்தைக்கிணங்க இரக்கமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்த தருணத்தில் நீர் நன்மையாக அனைத்தையும் மாற்றி கொடுத்தீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீரே வழியாக, நீரே உண்மையாக, நீரே ஜீவ நீரூற்றாக எங்களுக்கு இருந்தீரே. நன்றி ஆண்டவரே. உம்மை அன்றி வேறு தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை தகப்பனே. அதற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் செய்த அனைத்து உபகாரியங்களை நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உமது சித்தம் எமக்கு ஆனந்தமாக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம் சித்தம் எமக்கு பேரின்பத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த வளமையுள்ள வார்த்தையால் எங்கள் ஒவ்வொருவரையும் வளப்படுத்தி அருளும் ஆண்டவரே. இது எங்கள் குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் திவ்ய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலே படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள், இளம் பெண்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. வேலை பார்த்து கொண்டு குடும்பத்தின் குடும்ப வறுமை நிலை காரணமாக வெளியிடங்களில, வெளிநாடுகளில, வெளி மாநிலங்களில வேலை செய்து வருகின்ற ஒவ்வொருவரையும் உம் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. திருமணம் முடித்து குழந்தைகள் இல்லாத தம்பதியர்களும் திவ்ய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. வயது ஆகிக்கொண்டே இருப்பதால் திருமணம் பலன் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பு இறைவா, இன்னும் சிறப்பாக திருமணம் முடித்து குடும்பத்திலே நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் பல வகையான பிரச்சனைக்கு ஆளாக்கியுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே, நீரே பரிசுத்த இறைவன், நீரே கோட்டையும் அரண், நீரே எங்கள் ஜீவ நீரூற்று, எல்லாம் வல்லவர் நீர், அனைத்தையும் செய்ய வல்ல நல்லவர் நீர், அனைத்தையும் பார்த்து கொண்டிருப்பவர் நீர், உயர்ந்தவர் நீர், உயர்ந்தவர் நீர், உன்னதர் நீர், சிறந்தவர் நீர், அழகில் பெரியவர் நீர், பரிசுத்த காரியங்களை செய்யக்கூடிய மகத்தான ராஜா நீர் தகப்பன. எனவே இப்படிப்பட்ட பல்வேறு சூழ்நிலையில் உலகி உழல்கின்ற அனைவரையும் இதோ திவ்ய இருதயத்திற்கு நாங்கள் பாதகாணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. சிறப்பாக இந்த இரவு வேளையிலும் கூட பல்வேறு விதமான பயணங்களை மேற்கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். ஓட்டுநர் வழி நடத்துனரை ஒப்பு கொடுக்கின்றோம். கடல் வழி, விமான வழி, தரை வழி என பல்வேறு பயணங்களை மேற்கொள்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பன. பாதை காட்டும் விண்மீனாய் இருக்கின்றவரை அனைவருக்கும் பாதைக்கு வழ் நல்வழியாக வாழ்வாக இருந்து வழிநடத்தி அருளும். இப்படியாக இந்த இரவு எங்களுக்கு அருள் நிறைந்ததாக, ஆசீர் நிறைந்ததாக அமையவும், காலையில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக எழுந்து நீர் காட்டுகின்ற பாதையிலே நாங்கள் நடக்க உமது அருளாசீர் நிறைவாக பொழிந்து எங்களை வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.